சமீப காலங்கள்ல நம்மள சுத்தி நெறைய பேர் இருக்காங்க. ஒரு கெட்ட விஷயம், ஒரு தேவையில்லாத விஷயம், ஒரு பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய விஷயம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு குடுக்குற முக்கியத்துவத்த நல்ல விஷயத்துக்கு குடுக்கறதே இல்ல. பரிதாபத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இது அவங்களுக்கு புரியறதும் இல்ல. ஒரு ஆக்சிடென்ட்ட வந்து ஸ்டேட்டஸா வைக்கிறது. ஒரு திருடன வந்து இப்படி திருடிட்டான் அப்படின்னு சொல்றத வந்து ஸ்டேட்டஸா வைக்கிறது. மக்கள்லாம் புடிச்சு அடிக்கிறத பண்றது. ஒரு குடிகாரன் கீழ விழுந்து கிடக்கிறான் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாரி ஏகப்பட்ட தகவல்கள். ஒரு நடிகர பத்தின டீட்டெயிலு, ஒரு சாமி படத்த பத்தினது, சாமி ஃபோட்டோ வச்சு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள். ஆனா, ஒரு அரிய கண்டுபிடிப்பு இது. ஒரு இந்த கண்டுபிடிப்பு மூலமா நாளைய மக்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னா, அத வந்து இக்னோர் பண்ணிட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. இதனால இழப்பு யாருக்கு அப்படின்னா, நல்லது கண்டுபிடிச்சவங்களுக்கு கிடையாது. அத தெரிஞ்சுக்காம, புரிஞ்சுக்காம போன நமக்கு தான். ஸோ முடிஞ்ச வரையும் நல்ல விஷயங்கள மக்கள்ட்ட மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது என்னடா பழம் மாரி பேசுறான் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ எல்லாமே வந்து என்னைக்கோ ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் ஒரு நல்ல விஷயங்கள வந்து நம்ம ஷேர் பண்றோம் அப்படின்னா, நூறு பேத்துக்கு பயன்படுதோ இல்லையோ, ஒருத்தருக்கு பயன்படுத்தா போதும். அந்த மாரி ஒவ்வொருத்தரும் நம்ம நினைக்க ஆரம்பிச்சா தான், இந்த சமுதாயம் நல்லாருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. பட் இத வந்து நம்ம நெறைய பேர் வந்து அத புரிஞ்சுக்கிறது இல்ல. ஸோ நம்ம என்ன பண்றோம், அ இது நல்லா இருக்கே! இத ஷேர் பண்ணா போதும் அப்படின்ற மாரி நெனைக்கிறோம். எல்லாமே நம்மளோட சுயநலம் சார்ந்த விஷயமாவே இருக்கே தவிர, இந்த பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் நெறைய பேருக்கு இருக்கிறதில்ல. அ அதான் என்ன சொல்லுவாங்க, தனக்கு மிஞ்சினது போக தான் தானமும் தர்மமும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க தானம் தர்மம் பண்றத கூட கெட்ட விஷயத்த தான் பண்ணுவீங்களா? நல்ல விஷயத்த பண்ண மாட்டீங்களா? அப்படின்னு தான் என்னோட கேள்வி. நல்ல விஷயத்த முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. Thank you.